கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜெப வழியாக பேசிக் கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இன்றைய நாள் எப்படி போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. கிறிஸ்துவின் பொருட்டு நீங்கள் அவமானங்களை சந்திக்கின்றீர்களா? நீங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகின்றார். பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுந்ததாய் இருப்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று உங்கள் பலன் எவ்வாறு பெறுவது என்பதை சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்றாரு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தினந்தோறும் ஜெபிக்கணுமா? ஜெபிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க அவமானப்பட்டு தலை குனிஞ்சிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. அவமானத்தின் மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா பெருமைங்க அது. உன்னை அவமானப்படுத்துறாங்களா, நாளைக்கு உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களாம். உன்னை அவமானப்படுத்துனாங்க பார்த்தீங்களா, அவங்க மனிதர்களை நம்ம புரிஞ்சிக்கவே முடியாதுங்க. சூப்பராக பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. ஆனால் அவங்களே நமக்கு முதுகுல குத்தும் போது வலிக்குமா வலிக்காதா? பயங்கரமாக வலிக்கும்னா. அதனால நமக்கு நம்ம தாங்க எல்லாமே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள வச்சுக்கணுமா. ஒவ்வொரு நாளும் யாரையும் நம்பக்கூடாது. நம்பு, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் நம்பு. ஜெபி தினந்தோறும் அவர்கிட்ட ஒப்படைச்சிரு எல்லாத்தையும். ஆண்டவரே நீங்க பார்த்துக்கோங்க, செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் எங்க கூட இருங்க, எங்கள் உடல் சுகத்தை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்க போறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபிக்க போறோம். யாரையும் நம்ம பின்னாடி பேசவே கூடாது. வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கை மட்டும்தான். சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகணும், மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், நல்லது நினைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பண்ணி பாருங்களேன். எல்லாமே நன்மைக்கு முடியும். நம்மளுடைய குடும்பங்கள் ஆரோக்கியமா இருக்கும், ஆசீர்வாத குடும்பங்களாக இருக்கும். நான் சொல்லுங்க, நம்ம ஏசப்பா சொல்றாருங்க. அதனால ஜெபியுங்கள் தினந்தோறும். 5 நிமிஷம் போதுங்க, ரொம்ப நேரம் கூட ஜெபிக்க தேவையில்லைங்க. கடவுளுக்காக நேரத்தை ஒதுக்குங்களா. வேற எதுவுமே கேட்கல அவரு. எனக்காக ஒரு 5 நிமிஷம் எவ்வளோ விஷயம் பண்ற, எனக்காக இதை பண்ண மாட்டேன்னு சொல்லி கேட்கிறாராம். இன்றைய நாளில் கூட ஒரு முக்கியமான நாள். நிறைய பேர் ஓட்டு போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல தலைவர்கள் கிடைக்கணும்னு சொல்லி ஜெபிக்கக்கூடிய நேரம் இது. யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லதே செய்யணும். அவங்க சுயநலத்துக்காக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொன்னதெல்லாம் பொய் என்று மக்களுக்கு தெரிஞ்சா தாங்குவாங்களா? தாங்க மாட்டாங்க. ஸோ சொல்றதை செய்யற தலைவர்கள் நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். பார்ப்போம், எல்லாம் ஆண்டவர் கையில மட்டும்தான் இருக்கு. ஜெபியுங்கள், மக்களுக்கு நல்லது நடக்கணும். எல்லோருக்கும் தேவைகள் கண்டிப்பா இருக்கு, அது நிறைவேறணும்னு சொல்லி ஜெபிக்க போறோம். ஒவ்வொரு வீட்டில் இருக்க அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும். யாருக்கும் அந்த கஷ்டங்கள் தரக்கூடாதுப்பா. குடும்பத்துக்குள்ள பல பிரிவினைகள் இருக்கு. சொத்து தகராறுன்னு சொல்றாங்க. உறவுக்குள்ள ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கப்பா, இன்ன வரைக்கும் நாங்க பேசாம கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் 8 ஆண்டுகள் தனிமையில இருக்கோம் நாங்க. அம்மா வேணா அப்பா வேணான்னு சொல்லி ஓடி போயெல்லாம் தனியா இருக்காங்க. அவங்க சீக்கிரமா ஒண்ணு சேரணும்ப்பா. இந்த ஜெபங்கள் வாயிலாக அனைவருக்கும் பல அற்புதங்கள் நடக்கணும்னு சொல்லி கேட்கிறேன்ப்பா. எல்லோரும் மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருப்பேன் எப்பவுமே. என்னோட உறவுகள் நீங்க, என் கூடவே எப்பவுமே இருக்க போறீங்க நீங்க.
நம்ம ஏசப்பாவும் நம்ம கூட இருக்க போறாரு, அன்னை மரியாள் அம்மாவும் நம்ம கூட இருக்க போறாங்க. இதுக்கு மேல என்னங்க வேணும் நமக்கு? நம்மளுடைய எனர்ஜி, நம்மளோட சக்தி எல்லாமே நம்மளோட ஜெபம் தான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்றைய நாளில் கூட அழகான வேத வார்த்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. நான் அவற்றுக்கு நிலை வாழ்வை அளிக்கின்றேன், அவை என்றுமே அழியா அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். யோவான் 10:27 எடுத்து வாசிச்சு பாருங்களேன், சூப்பரா சொல்லியிருக்காங்களாம். நம்மளும் ஆண்டவர் கையில நம்மளுடைய கை, அவரை கை பிடிக்கணுமா, இருக்குமா, விட்டுறக்கூடாது என்னைக்குமே. அவர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்திலும் நம் தந்தையிடம் ஜெபிக்க வேண்டும். இன்றைய நாள் ஜெபம் உங்களுக்காக நான் மட்டும் இல்லைங்க, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்தும் அன்னை மரியாள் அம்மாவும் நம்மளோட ஜெபங்களுக்கு செவி கொடுக்க போறாங்க, நம்மளை ஆசீர்வதிக்க போறாங்க. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அவமானங்கள் மத்தியில வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் இந்த உலகத்துக்கு கடவுள் அனுப்பப்பட்ட ஒரு என்ன சொல்லலாம், பசங்கன்னு சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஆண்டவருக்கு என்ன உறவுல இருக்குன்றது உங்களுக்கு தெரியும்ல. ஒரு புது விஷயத்தை பண்ணுங்க, மற்றவங்களும் சந்தோஷமா பார்த்துக்கோங்க. ஜெபிப்போமா? என்னை மிகவும் அதிகமாக நேசிக்கின்ற அன்பின் பரலோக தகப்பனே, நான் சந்தோஷப்பட்டு களி கூறுவதற்கு கிருபை செய்தருளும் அப்பா. என் வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதியும். பரலோகத்திலிருந்து உமது ஒத்தாசையை எங்கள் மேல் அனுப்பி அருளும் அப்பா. நான் வெட்கப்பட்ட அதே இடத்தில் சகல காரியத்திலும் இரண்டு மடங்காக புகழ்ச்சி கீர்த்தனையும் பெற உம்முடைய ஆசீர்வாதங்கள் வேணும் என்று கேட்கிறேன்ப்பா. என் எதிரிகளுக்கு முன்பாக நானும் பெரிய ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி கேட்கிறேன்ப்பா. யாருக்கும் அந்த கஷ்டங்கள் துன்பங்களை கொடுத்துறாதீங்கப்பா. நல்ல சமாதானத்தை கொடுங்க சொல்லி இந்த ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென்.